நன்றி ஆண்டவரே, நல்லவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். கிருபையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரங்கள் ஐயா. கர்த்தாவே, இந்த நாளுக்காகவும் நன்றி. குறிப்பாக இந்த நாளில் தகப்பனே, ஆரோனுடைய கோல் நீர் பயன்படுத்தினீர். ஆனால் அந்த கோலுக்கு விரோதமாக அநேக முறுமுறுப்புகள் வந்து தகப்பனே, அந்த கோலை உம்முடைய பாதத்தில் வைக்கும்போது, உம்முடைய சமூகத்தில் வைக்கும்போது அந்த கோலை ஒரு ராத்திரியில் துளிர்விட செய்தீரேப்பா. தகப்பனே, நீர் பயன்படுத்தி அநேக இடத்துல அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்த உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. நன்மையை பெற்றவர்கள் முறுமுறுத்து, நன்மையை பெற்றவர்கள் ஒதுக்கி வைத்து, நன்மையை பெற்றவர்கள் வெறுத்து, நன்மையை பெற்றவர்கள் உதாசீனப்படுத்தி, நன்மையை பெற்றவர்கள் அவமானப்படுத்தி புறங்கூறி அப்பா தகப்பனை தள்ளப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பயன்படுத்துகிற ஒவ்வொரு கருவிகளையும் உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, சமூகத்தில் வைக்கப்பட்ட கோலை நீர் துளிர்க்க செய்ய முடியும் என்றால் தகப்பனே, உம்முடைய கரத்தில் பயன்படுகிற உம்முடைய பிள்ளைகளை, உம்முடைய பாத்திரங்களை நீர் ஒருபோதும் வெக்கப்பட விடமாட்டீர். என் தகப்பனே, ஆரோனுடைய கோலுக்கு ஒரு ராத்திரி எல்லாவற்றையும் மாற்றி போட்டதே தகப்பனே. அதே போல அப்பா, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையை இந்த ராத்திரியில, இந்த நாளில் கர்த்தாவே நீர் மாற்ற வல்லமுள்ளவராய் இருக்கிறீர் அப்பா. பிதாவே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்படிப்பட்ட நிலைமையில எந்தெந்த பிள்ளைகள் இருக்கிறார்களோ, எந்தெந்த ஊழியர்கள் இருக்கிறார்களோ கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீ துளிர்க்க செய்வீராக அப்பா. மற்றவர்களுக்கு முன்பாக இவன் எப்படிப்பட்டவன், இவள் எப்படிப்பட்டவள் என்பதை நீர் எடுத்து பயன்படுத்துகிற பாத்திரம் இவள் என்பதை, உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் இவன் என்பதை, உம்மால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இவன் என்பதை, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் இவன் என்பதை அப்பா, சுற்றி இருந்து முறுமுறுக்கிற கண்கள், உதாசீனப்படுத்தின கண்கள், அவமானப்படுத்தின கண்கள், புறங்கூறின கண்கள், தள்ளின கண்கள், தூக்கி எறிந்த கண்கள் காணத்தக்கதாக அப்பா இப்பொழுதே ஒரு அற்புதம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் சர்வ வல்லமுள்ளவர் அப்பா, உம்மால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் நம்புகிறோம். உம்முடைய கரத்தில் இருக்கிற பிள்ளைகளை நீர் வெக்கப்பட்டு போக விடமாட்டீரப்பா. அன்று அந்த கோலுக்கு தகப்பனே ஒரு ராத்திரியிலே அதனுடைய இருப்பிடத்தை, அதனுடைய பொசிஷனை நீர் மாற்றினீர் என்றால், இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருந்தாலும், வறுமையின் நிலையில் இருந்தாலும், தரித்திரத்தின் நிலையில் இருந்தாலும், ஒன்றுமில்லாத நிலையில் இருந்தாலும், என் தகப்பனே உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றுவீராக. உன் பிள்ளைகளுடைய இருக்க வேண்டிய ஸ்தானத்தை மாற்றுவீராக அப்பா. எந்தெந்த கண்கள் பார்க்க மறுத்ததோ எல்லா கண்களும் நோக்கி பார்க்கத்தக்கதாக, எல்லா கண்களும் ஆச்சரியப்பட்டு பார்க்கத்தக்கதாக, எல்லா கண்களும் வியந்து பார்க்கத்தக்கதாக உம்முடைய கரத்தின் கருவிகளை, உம்முடைய கரத்தின் பிள்ளைகளை நீர் எடுத்து பயன்படுத்தின பிள்ளைகளை கர்த்தர் நீர் நிறுத்துவீராக. உம்முடைய கிருபையின் கரத்தில் அடிமையை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வல்லமுள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.